இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களே ஆனால் இந்த கன்னிக்குட்டி மேய்ச்சலுக்கு வர போகிறோம். இன்னைக்கு நான் மேய்ச்சலுக்கு போமா, ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ கூட்டி போகிறோம். இருந்தாலும் வெயில் மாண்டே பொழக்குது. சரி வாங்க ஆரம்பிப்போமா. இங்கிட்டு போயிட்டா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆத்தே எப்பே இன்னைக்கு போச்சு போக மாட்டேன் வா. ஓடி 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 ஓடுறா ஓடுறா வீட்டுக்கு வரோம். ஏத்தே என்ன கொல்ல போகிறாங்க, எங்கே கொல்ல போகிறாங்க, வீட்டுக்கு ஓடி போயிட்டு வரேன். ஏன் யாத்தே இரு வரேன், நான் வரேன். எந்த நிலம் சேட்டா நீ நீ விட மாட்டேன், நீ நீ விட மாட்டேன். ஏன் யாத்தே உங்கள் அம்மா அந்த வீட்டை ஓடி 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 வந்தா. ஏறு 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 இங்கே இரு கண்டுபிட்டே. அத்தே விட்டுட்டு வீட்டுக்கு போகிறா. இதே எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அது போக இன்னைக்கு நம்ம சின்னாரு சின்ன வளர்ச்சியோட மக அவள் சிலுக்கு இன்னைக்கு ஆடு விரட்டுறா. வயசுக்கு வந்துட்டா பயப்புள்ள. ஒரு பழுங்கை பிடிச்சி விரட்டுறாங்க. நம்ம அந்த சிலுக்கை பிடிச்ச சிலுக்கு ஆனால் விழுந்துருச்சு ஆட்டுக்கு. நம்ம பெரிய கடாய் பொம்மனுக்கு விழுந்துருச்சு. அது சரி சண்டையை ரெண்டு வச்சுக்க மொழியை தள்ளி போடா சொன்னா கேள்றா. வருவான்டா வருவான்டா ஆத்தே கிட்ட வந்தா முட்டுவேன்றியான் பார்த்துக்க. போறா ஒரு கன்னிக்குட்டி மக. ஏ ஆத்தே அவடு அதை வீட்டுக்கு ஓச்சா. ஏ ஆத்தே கூட கடத்தி போகிறாங்க ஆத்தேண்டு பயவுள்ளைய பிடிச்சி திருப்பி கூட்டு வந்தான். வேறு வழி இல்லைங்க, வீட்டில் அடைக்க வசதி கிடையாது. ஏன்னா இருக்கிற குட்டிகளுக்கு இற தட்டுப்பாடு கூட கொஞ்சம் சமாளிச்சுட்டு, ஆனால் அடைக்க வசதி இல்லை. ஒரு குட்டியை எழுப்போம், வெயிலே போடாமல் நல்லா வச்சு மேய்ப்போம். என்ன செய்ய, அங்கே தண்ணியில் குடிக்காதங்கிட்டு வா. அக்கா வாருங்க, மீன் முட்டு மீன் செத்து கிடக்கு பாருங்க. வெயில் ஹீட்டு தாங்காம வாடை நிற்க முடியலங்க. சரியான கருவாடு வாசம் அடிக்குது. அதுக்குள்ளே பாரு எல்லாமே நல்லா கம்மா மீனுங்க. பாரு எப்படி இந்த மீனாத்தே இருக்குது, அப்படி செத்து போச்சு. தண்ணி யாரும் இதில் குடிக்க விடக்கூடாது. ஆடு மாடு குடிக்கவே குடிக்காத அந்த வாடைக்கு எல்லாம் முதா போச்சுங்க. ரொம்ப மோசமாகி போச்சு. ஆத்தடி ஆத்தா ஒரு நூறு மீன் முழுக்கம் இருக்கும், எல்லாம் கருகி போச்சு, அப்படியே போச்சு. அவ்வளோதான், ஹீட்டுக்கெல்லாம் தாங்காது. இதில் இன்னும் கொஞ்ச நாளில் கம்மா மீனை பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க. அந்த தண்ணியை வற்றி போச்சு. ஓடு ஓடு அத்தே க கத்தாத அத்தே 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 விட்டுட்டு விட்டுட்டு ஓடுற. பொறுமையா போ பொறுமையா போ. ஆ ஓடுறி கூடவே போ, உங்கள் அம்மா கிட்ட போயிரு, வேறு எங்கிட்டும் போயிடாத. வேறு வழி இல்லைங்க. நமக்கும் கொஞ்சம் குட்டிகளை பாதுகாத்தா வீட்டில் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் கொஞ்சம் நிழலே போட்டு மேய்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக ஆடுக்கு அப்படியே சேர்த்து விடுவோம் மேய்ச்சல் கூட. வெயில் அடிக்குது, இருந்தாலும் மழையும் இது எப்படி சீக்கிரம் வந்துடும். நம்ம நேரம் வே வந்துட்டோம்னா நிழலுக்குள்ளேயே போட்டு மூணு மணிக்கு மேலே அப்புறம் வெளியே பற்றிக்கிற வரைக்கும் முள்ளுக்குள்ளேயே நிற்கிட்டு வெயிலில் போட வேணாம். கொஞ்சம் இளைக்காமல் இருக்க குட்டிக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ ஒரு குட்டியை மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிருவா எப்படி இருக்காண்டு. ஆனால் பயவில் இப்போ கொஞ்சம் தாங்கிடுவா. நம்ம தெனாவட்டு மக்க, ஸ்கைஃபால் மக்க, இந்த இவ மக்க கூட கொஞ்சம் தாங்க மாட்டான். ஏன்னா இந்த மூணுமே தாங்காது. இன்னும் கொஞ்சம் நாள் வரும், பார்ப்போம். வெயில் குறையும்னு நினைக்கிறேன். மூணு மாதத்துக்கு மேலே தான் குட்டிகளை பிறந்த குட்டிகளை பத்தணும். ஆனால் நான் இப்போ கரெக்டாக பிறந்து ரெண்டரை மாதக்கிட்ட ஆகுது. ரெண்டு மாதமும் பதிமூணு பதினாலு டேஸ் ஆகுது. அதனால் இப்போ பத்துனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தட்டுப்பாடு ஏற தட்டுப்பாடு ஆயிடுச்சுன்னா நம்ம பற்றி தான் ஆகணும். இப்போ ஒரு குட்டி தானே, அதனால் தாங்கிடுவா. ஆனால் மூணு மாதத்துக்கு மேலே அதான் பத்துங்க என்றைக்குமே ஆடை. அது கொஞ்சம் குட்டி நல்லா வளர்ந்துக்கிறோம், நல்லாயிருக்கும். நான் பத்துறேன், நான் செய்யறது தப்பு தான், இருந்தாலும் எனக்கு வந்து செட் ஆகிருச்சு. உங்களுக்கு பார்த்துக்குங்க. நான் சில குட்டிகளை மட்டும் மூணு மாதத்தை பற்றுவேன், சில குட்டிகளை ரெண்டு மாதத்தில் தான் பற்றிடுவேன். சில பேர் மூணு மாதத்துக்கிட்ட கூட நாலு மாதம் வரைக்கும் வீட்டிலே வச்சு பால் கொடுத்துட்டு அப்படியே வளர்ப்பு குட்டி காட்டா கேட்டால் அப்படியே ஜோடியாக ஜோடியாக விற்றுருவாங்க. அப்படி விற்கிறாங்கன்னா அவங்க வீட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து தாயாடு இருபது தாயாடு கண்டிப்பாக இருக்கணும், மேய்ச்சலுக்கு பற்றாமல். ஆனால் நம்ம ஆடு சேர்க்கறதுனால நம்ம அது பற்றி தான் ஆகணும். அதனால் நம்ம இப்போ கூட்டத்தில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்கணும் பய பிள்ளைகளை. அங்கே வை உன் மகன் என்ன வந்த வழி வீட்டுக்கு ஓடி போயிட்டா, என்ன ஆபத்தில் ஓடுறா, யாத்தே எங்கேயோ கூட்டு போகிறாங்கடான்னு ஊர்றா கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அது வரை காலையில் வீட்டில் இருந்தால் சும்மா இருக்கிறது கிடையாது. பக்கத்து வீட்டுக்கு போகிறது, அங்கிட்டு போய் அந்த புல்லு கட்டினா ஓடி போயிடுது, ஏன்னா நிற்க மாட்டேங்குது. சரி அதெல்லாம் சரி இத்தனை பாவம்னு பார்த்தோம். பய பிள்ளை இன்றைக்கி சேட்டை பண்ணிட்டா. சரி வா ஒரு நாள் இங்கிட்டு நடந்து வந்தா கால் வலிக்கு படுப்பாட்டேன். கூடவே போகிறாங்க அம்மா கூட. ஏண்டி இந்த ஓட்டம் ஊர்றியாடி வீட்டுக்கு, ஓ உசுறு மலை அம்பிட்டு ஆசை ஊர்ற இந்த ஓட்டம். அத்தே என்னமோ பண்ண போகிறாங்க, எம்மா என்னை காப்பாற்ற மாட்டேறா. பய பய பயப்பட பயப்படுறா. வேட்டு வேறு போட்டுக்கிட்டாங்களா, பயவில் பயத்துட்டா கொஞ்சம். அப்புறம் ஊர் விட்டு வெளியே வந்து எங்கிட்ட கொஞ்சம் பரவாயில்ல. நான் கடை கரடியில் கத்துறா. முத முத வரும்போது என்ன கத்துறா, அத்தே எங்கேயோ கடத்தி போகிறாங்களே, உங்கள் அம்மா பின்னாடியே காலுக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிட்டா. அவங்க அம்மா நடக்க விடாமல் இருந்தா. பயப்படாதா, இதான் உனக்கு ஸ்கூலு, இனிமேல் ட்ரைனிங் இப்படி தான் எடுக்கணும்னா கூட இருந்துக்க. இந்த தின்றாங்க தான் நாட்டுக்கிற வேலை, இது திண்டேன்னா ருசி தேடிடுவேன். ஆ அப்படி தின்னு தேடி பாரு, அவங்க என்ன பண்ணுறேன்னு பாரு. அப்படி ஒரு இலை கடிச்சிட்டான்னா அதுலேருந்து பயவில்லை ஆசை, மேய்ச்சலுக்கு நல்லா ஆசை வந்துடும். மூலி குட்டினா என்னென்னு கேட்டிருந்த ஒரு நண்பர், அது என்னென்னா இருந்தால் பாருங்கள். இதான் அரைமூலின்னுவாங்க. இதிலே குறுமூலி இருக்கிறது இருக்குது, காது இன்னும் சின்னதாக இருக்கும். நம்ம மனுஷன் காது எனக்கா சின்னதாக இருக்கும். இது அரைமூலி, நிற்க மாட்டாங்க. எங்கே நீங்கள் பிடிச்ச அந்த காதை காட்டான்னு பார்க்குறேன். இதில் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுப்பேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதான் அரைமூலி கடா. மு முழு மூலிக்கு அப்படி சின்னதாக குறுமூலின்னுவாங்க, முழு மூலின்னுவாங்க, சின்ன காதாக இருக்கும். நேற்று கூட செம்பரியாடு வீடியோ ஒரு கடையில் கா காமிட்டிருப்பேன், செம்பரி குட்டியில் ஒரு மயிலம்பாடியில் இருக்கும். இதான் அந்த மூலிக்குட்டி. தெரிய சில பேருக்கு தெரியும், தெரியாத நண்பர் நண்பர் கேட்டிருந்தாரு. பார்த்துங்க, இந்த இருக்கா இங்கே இருக்க ஓட்டத்துக்கெலாம் என்ன சிலுக்கு. நம்ம சிலுக்கு பிறந்து கரெக்டாக மார்ச் எட்டாம் தேதி பிறந்தா, April May June July August September கரெக்டாக ஆறு மாதமும், இன்றைக்கி செப்டம்பர் பதினாறு, ஆறு மாதமும் எட்டு நாள் ஆயிடுச்சு பய உள்ளாக்கி. இதான் சரியான பருவங்க. ஒரு குட்டி வயசுக்கு ஒரு ஆறு மாதம் மேலே இவ்வளோ வளர்ந்துக்கிருவா. இவ ஆறு மாதத்துக்கு அப்புறம் குட்டி போடுறதுக்கு அப்போ இவ கொஞ்சம் ஒரு ஆடு மாதிரியே தெரியவா. இதான் சரியான பருவம் பயவுள்ள. அவன் ஏற்கனவே வாட்டிட்டான் கொம்பனை காண முடியாது. கொம்பை வந்துட்டான்னு எங்கே இருக்கான்னு தெரியல. அவன் பலூனை பிடிச்சி வாட்டிக்கிறியான். பலூனு பருவத்துக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தெரியுது. பலூனை வாட்டிக்கிறிக்கான். என் மூலி இப்போ எங்கிட்ட வந்துட்டான். ஆனால் விழுக மாட்டான், நிற்க மாட்டா. அவன் வந்தானா முட்டிக்குவான். பார்த்துங்க, இதான் கிட்ட கதை எப்படி இருக்கு, இன்னும் சின்ன கதை இருக்குது. போயிட்டான் கொம்பே வந்துட்டாங்க, வந்துட்டேன் வந்துட்டேன் சத்தம் கேட்டு வந்துட்டான். அவன் அங்கிட்டு இருக்காடா சிலுக்கு வரேன் பாரா, நீ மூலி பையலே வந்துட்டான்ச்சுக்கா. ஓடியா சிலுக்கா எங்கிட்ட ஓடியா, இந்தா இந்தா. இன்னும் பார்க்கல பயவில்லை, அவங்கிட்ட இருக்கான். கொம்பை பார்த்தேன் ஒரு முட்டு முட்டிட்டு பறக்க விட்டுறான் பயவில்லை. இந்த வந்துட்டா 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 பயவில்லை. இன்னைக்கு வரட்ட போகிறேன் மொழி பையா வந்துட்டான் பாடுறா கொம்பேன். வயிறு ஒதுங்கிட்டான், அவ்வளோதான். நிற்காம கிட்ட வர மாட்டான். நேற்று நாளாக முட்டினாங்க, வசமாக முட்டினான். கோவம் வந்துருச்சு பயவில்லை. கொம்பு வச்சு கழுத்தில் குத்திவிட்டேன். திரும்பி முட்டினான். பரவாயில்ல, இன்னும் ஒரு வருஷம் ஆனால் கொம்பனை எதிர்ப்பேங்க கண்டிப்பாக. கொம்பு தான் பயவில்லை, ஸ்ட்ராங் இல்லை. அந்தாலும் அவனுக்கு இருக்க கொம்பு இவனுக்கு இல்லை, அதான் உண்மை. இந்த நிற்கிறா அவர் நம்ம ஜூலி. நானும் ஜூலியை மறந்துட்டேன், ஒன்றும் மறந்துட்டேன் பயம் இல்லை.
மூலி குட்டினா அது ஒரு பிறவி தாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. அது ஒரு காது சின்னதாக இருக்கும், மற்றபடி அது ஒன்றும் ஸ்பெஷல் ஐட்டம் ரொம்ப என்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இது ஒரு பிறவி தான், இதுவும் ஒரு வகையான ஆடு தான். எப்பயும் போல் நல்லா அதுவும் நல்லா மேயும், நல்லா குட்டி தான் போடும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. மற்ற ஆடுகளுக்கு வர்ற மாதிரி இது எல்லாத்துக்கும் அந்த நோய் நொடி எல்லாம் வரும், ஒன்று ஒன்று தாங்கும், அவ்வளோதான் மேட்ரு. நான் இற கடிக்கிறியா? வர்றா, எத்த தண்டி கோலையை எடுத்து கடிச்சிக்கிருக்கா பாரு, எத்த தண்டி பூ கோலையை கடிச்சு கடிக்கிறா. பரவாயில்லங்க, என்கிட்ட பொழைச்சிக்கிருவா. ஆனால் வெயிலுக்குள்ளே நிற்காத, நிழலுக்குள்ளே போகணும். அவன் பின்னாடி அவர் முள்ளுக்குள்ளேயே கூட்டு போகிற, அவர் எங்கே கூட்டு போகிற அவர் பார்த்து போ. நம்ம டைனோசர் செனையான்னு கேட்டிருந்தீங்க. கரெக்டாக ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடு வரட்டினா, அதாவது போன மாதம் இதே டேட்டு, இப்போ செப்டம்பர் பதினாறாம் தேதி கரெக்டாக முப்பது நாள் கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு சனியாக ஆயிருப்பான்னு நம்பிக்கை. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நான் சனியாக இருக்கணும்னு வேண்டுங்க, நீங்களும் வேண்டுங்க, நானும் வேண்டுங்க. பார்ப்போம் அடுத்த நெக்ஸ்ட் தடவை ஒரு நல்ல குழு குழு குழுண்டு ஒரு நல்ல ஒரு ஆம்பளை பையனை போட்டான்னா நமக்கு கொஞ்சம் பண்ணைக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் கொம்பனுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இன்னொரு கெடா குட்டி வந்துடும். அதனால் சனியாக இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். ஓகேவா? ரேசியாக்கா இங்கே பாருக்கா, ஆ தின்னுக்கா, இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாழ்க. இந்தா கிட்டவா, நம்பு நம்பு. ஆ அப்படி இந்தா சித்தப்பு வா சித்தப்பு. நான் என்ன சித்தப்பு நம்ப மாட்டேன்றேன்? அட போ சித்தப்பு. ஆ அப்படி தின்னு சித்தப்பு. வேறு யாருக்கு வேணும்? ஏ குட்டியாம்மா கீழே பாரு, அப்படி பாரு. ஜூலை இந்த இங்கே வர கோகோ குறியா இங்கே வர்றி கோகோ. ஆ அப்படி தின்றி. இந்த இருக்கு ஒரு நிறைய கடை கீழே கிடக்க எவனும் பார்க்க மாட்டான். வளர்ந்தா இந்தடி புள்ளத்தாச்சி புள்ள புள்ளத்தாச்சி புள்ள. இந்த தின்னு, ரெண்டு தின்னு. அமுக்கு உள்ள விட்டு விட்டுறக்கூடாது. ஆ கிடச்சதை சாப்பிட்றணும். ஏய் அத்தையே கரடியை மறந்துட்டுமே. கரடி இந்த கரடி எடுத்துக்க, கரடி கரடி கொன்றுவா என்ன இல்லாட்டி பின்னாடி இருக்கா. அந்த வளர்ந்தா இன்னொன்று எடுத்துக்க எடுத்துக்க, எது எது ஒன்றும் எடுத்துக்க தின்னு. அப்படி கரடி கரடி எதெல்லாம் தின்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு சொல்லி இந்தா நீயும் புள்ளத்தாச்சி புள்ள வாங்க போதுன்ட்டேன்னா வளர்ந்தா கீழே விழுந்து ஒரு எடுத்துக்க. இந்த வந்துருச்சு செம்பரி ஆடிக்க. இது புருவை, இங்கே ஒரு புருவை. இது மூலி கிடையாது, மூலி எல்லாம் ஓடி போயிடுச்சுக்க. தா அங்கே போகிறது ஒரு அரை மூலி போகுது, கடைசியில் போகுது அந்தது. அது ஒரு புருவை, ஒரு பொட்டைக்குட்டி எல்லாம் போயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்து விட்டோம். வெயில் செம்பரி ஆடே நிற்க மாட்டேங்குது, ஓட்டம் பிடிக்குது. என்னங்க இன்றைக்கி ஒரு நெத்தை கூட காணும், இந்த ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. இதை பிடிச்சி ஆட்டினா தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். முடியா பா பா இந்தா இந்தா கீழே பார்த்துக்க. விழுகுதா விழுதா விழுது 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 விழுதா விழுது விழுது. அப்புறம் இந்த எடுத்துக்க எடுத்துக்க ஓடி ஓடி ஓடியா தின்னுங்க. மோந்தெல்லாம் பார்க்கக்கூடாது, ஸ்கைப்பாலே நல்லா நேரத்துலாம் பார்க்கக்கூடாது, எந்த நேரத்தில் அடிச்சு சாப்பிடு. பழுனா இந்தா என்ன எவனும் தொட்டு பார்க்க மாட்டாங்க. நண்டே வேணாமா கச்சா? ஏ அட பாவிங்களா என்னங்கடா தா கொம்பை தான் தின்னுட்டு இருக்கேன். பழுனே நல்ல நேரத்துக்கு எங்கே போக நல்ல பழுனே ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு. இதுதான் அக்சஸ் பண்ணு. டைனோசரஸே வேமா ஓடியா. என்ன எவனும் பார்க்காமலே போகிறாங்க, மதிக்க மாட்றாங்க நம்மளை. டைனோசரஸு ஸ்கைப்பாலே ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு உள்ளே போங்க. ஏன் இப்படி வெயிலில் வேணும்ட்டே நிற்கிறாங்க நேர்த்தி கடனுக்குன்ற மாதிரி? எதுக்கு அந்த முள்ளில் போய் நடலன்றேன்னு பாரு. முட்றா முட்றா நீ விடா, நீ சண்டை ஒரு ஆதே இந்த வாயா இருக்குல்ல அப்புறம் கவ கோத்த பாரு யாருக்கு கொம்பை பாவம் பார்த்துக்கிறீங்க போடான்றியா. வேறு விட்டு வாப்புற டே கபாலி வேணாண்டா, முட்டி விட்டாண்டா. ஆனால் இவனுக்கு நல்லா கோவம் வருதுங்க. வைக்க பத்து விட்றாங்க, வசமாக விட்றாங்க. விட்றா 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 விட்றா, பார்த்துக்கலாம், நம்ம பயந்தானே. விட்றா கொம்பா விட்றா, மனுஷு விட்றா விட்றா கொம்பா விட்றா விட்றா, கொம்பு அடிச்சா விட்றா. நடுற நடுற நடுறா, இப்போ தானே முட்டு வத்த சொன்னால் கேட்க மாட்டேன்ற. போவானா போடா, உள்ளே போய் நடலன்றா. அப்புறம் எங்கிட்டும் போய் ஊரை சுத்துங்கடா. நல்லா வரு ஒருத்தி கத்திக்கு வர அவரு. ஏத்தே எப்பே ஏத்தே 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 ஓடு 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 அது கூட ஏத்தே எம்மே ஒரு கம்பா இந்த ஓட்டம் ஓடுறாளே. எல்லாரும் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுவோம். ஏத்தே எப்பே காப்பாத்துங்க கத்துறா பயம் இல்லை. கொஞ்சம் ஒரு வாரம் அப்படித்தான் இருப்பாள். நம்ம மாயக்காலாம் எப்படி இருக்கா, மாயக்காலாம் கத்துறானா ஆ ஆ ரொம்ப லாரி ஹார்ன் அடித்த மாதிரி கத்தி போவா. அப்புறம் பழகிட்டா. வளர்ந்தாதான் ரொம்ப கத்துனாங்க. ஏன்னா கண்ணுமே கண்டுக்கிறவே இல்லை. இன்னும் வர்றாங்களா? நண்டு பரம்பரை தான் வருது. வா வா ஓடியா ஓடியா ஓடியா. ரெண்டுமே நண்டுவோட கொடுக்கு தான். அதானா வார்த்தேன், சும்மா இருக்கவே நம்ம அங்கவே சும்மா இருக்க மாட்டா. இழுத்துக்கிட்டு போய் எங்கே நிற்கிறவர் எல்லாம் எப்படி பொறுமையாக படுத்திருக்காங்க. கொஞ்ச நேரம் இப்போ தான் நல்லா சாப்பிட்டேன். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் புங்க மரம்னு நினைக்கிறேன். கேட்டிருந்தேன், புங்க மரம் தான் நினைக்கிறேன். நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நல்லா வெயிலுக்கு வேப்ப மரத்தை விட கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வேப்ப மரம் நல்லா தான் இருக்குது. அந்த பக்கம் அந்த வேப்ப மரத்தில் நம்ம ஸ்கைஃபாலோட பரம்பரையில் படுத்துருக்கு. இங்கிட்டு நம்ம தெனாவட்டு பரம்பரை டைனோசர் பரம்பரையில் படுத்துருக்கு. ஆனால் இவன் மட்டும் மேலே ஏறி நின்றுக்கிட்டு அவ பிள்ளைய போட்டு கொலையாக கொள்றையில என்னைக்காவது ஒழுங்காக ஒரு இடத்துல படுக்கிறியா நீயே ஊமச்சியும். பார்க்குறவங்க அம்மா இதை வயிறாண்டா இதை வயிறாண்டா வளர்ந்த பிள்ளை முட்டுறோம்டா அப்படித்தான் இப்படி பார்க்குறா. அவரு அவசியம் பார்க்குறேன், என்ன ரோபோ ஐயா ஏன் பார்க்குறேன், எங்கே வர்றே அங்கே போய் மகளே இங்கிட்டு வாடியே. வீட்டெலாம் கர கட்டடம் வர ரொம்ப ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஏசு பிறக்காத முன்னாடி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிமுல இப்போ இடிச்சு குறைச்சி விழுந்துக்கு இருக்குது. ஓடு அங்கிட்டு போய் போய் படுங்க ரெண்டு இடத்துல. இந்தா நீ நண்டு நண்டு நண்டெல்லாம் இந்த மக கிணத்துக்குள்ள நிற்க தவி நீச்சல் அடிக்க போறடி, அது கன்ஃபார்ம்டு. மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆகுதுங்க. கரெக்டாக ஒரு மூணு மணி நாலு மணி போல் தண்ணி குடிக்கணும்னா கொம்பா அப்போ தானே அது வரைக்கும் தாக்குப்பிடி. கொம்பே கொம்பேன் தேடுறியான். சாப்பாடு சாப்பிட்டேன்ப்பா, இவ்வளோ சாப்பிட விடாமல் பண்ணேன். அதுக்கு தான் மோப்பம் முடிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன் கொம்பேன். ஒரு வாழைப்பழம் இருக்குது, அதுதான் ஆட்டையை போட போகிறேன். நான் கண்ணுமையே கிளம்பலாமா? ஆ கண்ணுமையே நேற்று கூட பார்த்துருப்பீங்க, ரெண்டு குட்டி போட்டா அப்பயாவது இந்த கருவாச்சியும் சரி நம்ம மற்ற குட்டியில் குட்டி போட்டால் கத்துவாங்க. ஏத்தே பிள்ளைய நினச்சிக்கிட்டே மேயாது. இப்போ வேண்டா குட்டியாக போட்டால் இந்தாங்கடா குட்டி ஆளை விடுங்கடான்ட்டு அவார்டு மேய்ச்சிட்டு வீட்டுக்கிட்ட போகும்போது உள்ளே உள்ளே எல்லாரும் குட்டி கேட்டால் அம்மா அப்பான்னு கத்துவாங்க. இது எப்படின்னா உள்ளே உள்ளே அப்படியே கத்துவாங்க. கடுமை அப்படியே கத்துவா, குள்ளே குள்ளேன்னுவா. மறந்துட்டா குட்டியை போட்டு இப்படித்தாங்க வளர்ந்தா அப்படித்தாங்க. மேய்ச்சலுக்கு முத முதல்ல பற்றிக்கு வரும்போது அவார்டு விட்டா அது வாடு கத்திக்கிட்டே தெரிஞ்சுங்க. பரவாயில்ல, அதுக்கு தென்னாவட்டு மக நம்ம எலி புலி கூட அதுவும் நம்ம அந்த மோனிக்காவும் ரெண்டு ஒன்றா திரிவாளுங்களா கற்று. ஆனால் அந்த அளவுக்கு தெனாவட்டு சூப்பராக பாதுகாத்து கொடுத்து வந்தாங்க எப்பயுமே. அதனால பாருங்க தா திரிசா இன்னும் விடாம பின்னாடியே திருறா. திரிசா நீ பிள்ளை வந்து வேற மாதிரி எடுக்க போறடி இந்த மாதிரி இன்னும் உங்கள் அம்மா பின்னாடியே திருறா. உங்கள் அம்மா நடந்தா நடப்பா, நின்றா நின்றுக்கிடுவா. திரிசா அச்சசலாக பிடிச்ச வச்ச மாதிரி இருக்குது. நல்லா காற்று அடிக்குது. கரெக்டாக மூணு மணி ஆகுது.
வேற சூறாவளி வருதுடா, ஒரு காத்து பாரு, சூறாவளி வருது. ஆத்தே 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 வருது பாரு. கறிக்கட்டிலையா படுப்பேன் அப்படி? ஆ எங்கே நான் வந்து எம்புட்டு நான் வேப்ப மரம் நல்லா கறிக்கட்டில் படுத்திருக்கேன். நேற்று தோட்டத்துக்காரங்க எரிச்சிருப்பாங்கள, அது ஃபுல்லாக தீ எரிஞ்சு இந்த இது வரைக்கும் முள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே எரிஞ்சு வச்சு இந்த பக்கம் கொடி கிடந்துச்சுங்க நேற்று. அது கூட கிடந்து அந்த பக்கம் புல்லு கிடந்துச்சு, அனைத்தும் எரிந்து விட்டது. சரி விடு, வேறு வழியே கிடையாது. இந்த பக்கம் அது வரைக்கும் புல்லை பிடிச்சி போயிருக்கு, அதுக்கு மேலே பச்சை போக முடியல. அங்கிட்டு கொஞ்சம் கோரப்புள்ள கிடந்துச்சி. இதில் தான் நல்லா புல் மேய்ஞ்சி, எப்பயும் மேய்வாங்க. இருந்தாலும் மேய்ச்சல் இல்லை, இப்படியே பரவி இதோட நின்றுச்சு. இந்த பக்கம் போகலை, வேறு இங்கிட்டும் போகலை. எங்கிட்ட இது கொஞ்சம் பச்சையாக இருக்கனால நல்லா நிழல் இருந்திருக்கும், அதனால் பிடிக்கல. அதனால் அந்த பக்கம் மட்டும் பிடிச்சிக்கிட்டு அங்கிட்டும் போகலை, இங்கிட்டே நின்றுச்சு. இந்த என்ன நல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டு. மணி மூணு மணிக்கிட்டு கிளம்புவோம். இந்த வாடி அத்தே நல்லா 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 நான் சங்கமே தங்கச்சி மாதிரியே இருக்காடி. என்ன மொட்டை முடியா போச்சு, என்னடி கொம்பா காணமாடி மொட்டை முடியா. இங்கே ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு சில்லியா மூணு சில்லியா ரெண்டு சில்லி. நீ தாண்டி ரெட்டை சில்லி. நீ எந்த அளவுக்கு சேட்டை பண்ண போப்புதோ. ரெண்டு சில்லி வச்சிருக்கா. பார்த்தாலே அது உன் மகன் அன்னைக்கே ஓ உசுறு எடுத்துருவா. வளர வளர உன்னை கத்த விட்டுருவா. நல்லா ரெண்டு சுழி இருக்குது, அதுலேயே தெரியுது. அதான் வீட்டில் அடங்க மாட்டேங்குது. ரெட்டை சுழி இருக்குல்ல, வாள் எங்கிட்டாவது ஓர் சுத்துது. வா கிளம்புமா. பாருங்க கருப்பு சாமியை இவனு சண்டை ஓட்டு நேற்று கொம்பளை இவனு ரத்தம் வந்துருச்சு. புண்ணா வர பூச்சி நல்லா வீக்கம் இருக்குது. இப்படியே விட்டோம்னா நம்ம பெரிய அமைச்சருக்கு அந்த மாதிரி கொழும்புக்குள்ளே புழு வந்து புண்ணு வந்து புழுவாக போகும். அப்புறம் ரொம்ப அது மூளைக்குள்ளே வரைக்கும் பாதிக்குண்டுவாங்க. நம்ம வேப்பெண்ணையும் கொஞ்சம் அப்படியே சூடை நுணுக்கி வைக்கலாம், இல்லாட்டி மஞ்சள் பொடி வைக்கலாம். வச்ச விட்டு தான் நல்லது. நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், ரொம்ப இதாக இருந்துச்சு. காலையிலே வைக்காம விட்டேன். அவனுக்கு கருப்புசாமி கூட காலைல இந்த ஆரம்பிக்கிறேன்னா காலைல அந்த புண்ணுக்கு வச்சு விட்டேன். நம்ம மொசக்குட்டி அவள் வீட்டிலே கிடக்கா. நேற்று ஒரு நாள் கூட்டு வந்தேன், மறுபடியும் போட்டேன். ஏன்னா அவளை போட்டு எதுக்கு கொல்ல வேணா, வீட்டில் இருக்க கொஞ்சம் புல்லை போட்டு அக்சஸ் பண்ணி வீட்டில் நிப்பாட்டியாச்சு. வந்தால் நல்லா மேய்ஞ்சாங்க. உண்மையே சொல்ல போனால் வகுத்து நிறைய கண்ட புல்ல கடிச்சாங்க. எத்தனை எத்தனை நாள் வீட்டில் கிடந்தோமா, அன்றைக்கி நல்லா மேய்ஞ்சா. இருந்தாலும் என்ன செய்ய, நல்லா நடந்தால் தான் கூட்டுக்கு வரணும். போட்டு வம்பா போட்டு இழுக்கிறத விட அங்கேயே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெட்ரு. அதனால் அவளை அவளுக்கு மஞ்சள் பொடி போட்டாச்சு. இவனுக்கு தான் போடாமல் விட்டுட்டேன், மறந்துட்டேன். அது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல தொடங்குறோம். அவங்க ஆடு போய் தண்ணிக்கு விட்டுட்டு அப்படியே மெஞ்சிக்கிட்டே வந்துட்டாங்க. நம்ம இப்போ தான் தண்ணிக்கு விடவே போக போகிறோம். நம்ம டைம் வேறு, அவங்க டைம் வேறு. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி கழட்டுவாங்க. ஆடு கழட்டி பத்துறது நம்ம டைம் மாறி போச்சு. வருஷ கணக்கில் வர்ற எது நம்ம குறுப்பு எது அவன் குறுப்புன்னு தெரிய மாட்டேங்குது. தனித்தாகவும் எடுக்கவே இல்லையா? உன் பேரம் பற்றியெல்லாம் இங்கே இருக்கா. இங்கே இங்கேருந்து இன்னொரு குறுப்போடு போய் சேர்ந்து இப்போ போய் என்ன அங்கேருந்து கத்த விட்டுருக்க. எத்தனை நாள் சொன்னாலும் காதை கேட்க மாட்டேங்குது, கண்ணும் தெரிய மாட்டேன். வயசானாலே பிடித்தா கைப்பாலே பார்த்துக்க. ஓ ஜீவராசி வாங்குறேன், ஏன் உசிரியும் வாங்குற. வா தண்ணி வேற காலியாக போச்சு. வா தண்ணி தாக எடுக்காம எங்கெங்கே போயிருக்கா. இவளை கூப்பிட்டு வர பெரும்பாடா போச்சுங்க. நட நட நேராக பார்த்து கூட்டு போடி. வளர்ந்தா கூட்டு போ, நீ தான் பாதையை பிடிச்சி வா வா. பாதி வேறு என்ன காண வேற. தண்ணி தாக எடுக்கலையா? எவ்வளோ ஸ்லோவாக போகிற, வேகமா ஓடு. அவன் கிளம்பி குடிச்சு கிளம்ப போகிறாங்க. அப்புறம் ஓடுனாங்கன்னா பிடிக்க முடியாது. வேகமா ஓடு. கிளம்பிட்டாங்க வச்சியா சொல்லி வாயை மூடல நேராக கிளம்பிட்டாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு எசவு கடல தான் அந்த மேடுக்கு தான் போகணும், இல்லாட்டினா இந்த அங்கே மேட்டுக்கு போகணுங்க. இவன் முட்டி போட்டு குடிக்கிற தோதில் வேறு குடிக்கிறா வேறு. நம்ம க கண்ணி குட்டியோட மக அது மண்டி தண்ணியை குடிக்கிறாலும் நல்லா தண்ணி தான், நல்ல தண்ணி கண்டி தண்ணி போட் தண்ணி அழுக்கு தண்ணி ஓ எந்திரி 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 தண்ணியாக குடுறா. அப்புறம் ஆடு வரலாம்டா போடா. தண்ணியாக குடுறா. தண்ணி பாதி தான் குடித்தாங்க, என்னன்னு தெரில. தண்ணி பிடிக்கலையா? அதே உன்னை கூப்பிட்டேன். தின்னு இந்த நாட்டுக்காய் அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். எங்கே கரடி? கரடி வேமா ஓடியா கரடி. கரடிக்கு ஒன்று ரெண்டு இருக்குது. கொம்பை வேறு வந்து நிற்கிறேன். உனக்கெல்லாம் வேணாம்டா, இருறா. பிஞ்சு தான்டா இருக்குது. இந்த ஒரே ஒரு பிஞ்சு பார்த்து பத்திரமா வச்சுக்க. கரடி இந்தா வேணாமா? இந்தா நீ என்ன அவ்வளோ வேணான்றா. நீ எத்தனை அவ்வளோ தின்ட்டா பாரு. எப்படி எக்கு போகிற அப்புறம் ஆத்தே என் இடத்துல முள்ளாக இருக்குது. எச உள்ள பயவில்லையே வந்து எக்கு போடுறா. இதோ இன்னொரு ரவுண்டு. அவ்வளோதானா? போதுமா? இன்றைக்கி என்னமோ இங்கேயே திருறாங்க வேறு. மணி அஞ்சரை போச்சு. வாங்கடா போகலாம். இன்னும் நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். ஓட பக்கம் போய் ரெண்டு கொடியை கிடியை திண்டாதான் தான் பால் கீழ் ஊறும். வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் தாயாடுகளுக்கு வரும்னான்றாங்க. விட்டே திருறாங்க. நானும் ஒவ்வொரு மரத்தோட நெத்த நெத்த தட்டி விட்டு தட்டி விட்டு கூட்டு வந்துட்டேங்க. ஒரு அரை கிலோமீட்டர் கூட்டு வந்துட்டேன். இன்னொரு அரை கிலோமீட்டர் அப்படியே போயிட்டோம்னா நல்லா வெயில் அடிக்காத செம்ம கிளைமேட்டாக இருக்குங்க. வெயில் எப்படி அடிச்சுது அப்படியே நல்லா குளு குளுண்டு ஆகிப்போச்சு. போய் இப்போ போய் மேய்ச்சோம்னா நல்லா இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஆறரை வரைக்கும் மேய்ச்சோம்னா கரெக்டாக வீட்டுக்கு போக ஏழு மணி ஏழே கால் ஆகி போகும். வா மாயக்கா. வே சவுண்டு தாண்டி கேட்குது. ஆள் கூட தெரில. சவுண்டு தான் பயவில் நல்லா. எங்கேருந்து எங்கள் சவுண்டு விட்டு வாங்க. தாயாடுகளாம் முந்தி விட்டது, குட்டி ஆடுகளாம் பிந்தி விட்டது. ஒடியார ஒடியாராயிரம் ஆத்தே ஒரு வழியை எப்படியோ கொண்டு வந்து சேர்த்தாச்சுங்க. பயவில் உங்களுக்கு அரை மணி நேரம் நான் கொடுக்குறேன். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு போய் பிரித்து மேய்ங்க. நல்லா கொடி கிடிய நல்லா பச்சை பசேன்னு கிடக்கு. இந்த இடம் தான் கொடிக்கு தான் லாக்கி. ஓடியா வாங்க. எங்கேருந்து எவ்வளோ தூரம் கொடுக்க வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஏழு மணிக்கு தாண்டி போவோம். நீங்கள் நல்லா வேட்டை இன்றைக்கி இருக்குது. வயக்காட்டில் எங்கேயும் மேட்ச கிடையாது. இதுதான் இப்போதைக்கு கடைசி மேட்சாக இருக்கா? எங்கே தான் இருக்கியா? நான் கூட ஒன்று மறந்துட்டேன். இந்த மேய்றியா? இன்ட்ரெஸ்டாக மேய்றியா? ஆ மேய் மேய் பார்த்து மேய்ங்க. பார்த்து ரொம்ப புதராக இருக்கும். உங்கள் அம்மா எங்கே இருக்கா? கூடவே இருக்காளா? அந்த இருக்காப்பா. உங்கள் அம்மா எங்கேயும் விட்டு போக மாட்டா. இவ்வளோ பசி இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா வர மாட்டேனேங்க? அந்த காஞ்ச புல்லே கிடக்குறாங்க. விட்டு வர பிரிச்சு பிரிச்சு இலையை கடிக்கிறா, ஒருத்தி பூவாக கடிக்கிறா. வா நல்லா கடிக்கிறாங்கப்பா. இதான் சரியான பசி. இவ்வளோ பசி இருக்குது பய பிள்ளைக்கு. இந்த கொடியை கடிச்சாலே போதுங்க. ஏதோ கொஞ்சம் ஈரப்பசை இருக்கனால கொடி இந்த அளவுக்கு பச பசேன்னு இருக்குது. அந்த பக்கம் தான் கொஞ்சம் கொடி முத்தி இருக்குது. அங்கிட்டு பார்த்தேன்னா போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். எங்கிட்ட ஆடுகளுக்கு ஒரு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஓட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரசு ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிக்க. ஒரு கண்ணுமையே கண்ணுமையே என்னன்னு தெரில. கொஞ்ச நல்லா தான் தின்றா. வீட்டு தண்ணி குடிக்க மாட்டேன்றா. வீட்டு தண்ணி கொஞ்சம் புண்ணாக்கு தண்ணி வச்சுருக்கீங்க. கடலை புண்ணாக்கு கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன். ப பருத்தி விதை கொஞ்சம் வச்சேன். பருத்தி விதை தின்றா. கடலை புண்ணாக்கு தண்ணி தான் குடிக்க மாட்டேறா. என்னன்னு தெரில. நேற்று வச்சேன் குடிக்கல. இன்றைக்கி போய் வச்சு பார்ப்போம். மேய்ஞ்சிட்டு இங்கே கம்மா தண்ணி குடிச்சிடாளா? நைட்டு ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு போல் ஒரு தடவை வைக்கணும் பயவில். அப்போ தான் கொஞ்சமாவது பால் ஊறும் பயவில்லைக்கு. கொஞ்சம் ஓடி ஓடி மேய்ங்க. அப்படி ஓடி ஓடி மேயணும். ஆ பார்த்துங்க, இவ்வளோதான். இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே சூரியன் வீட்டுக்கு போயிடும். அப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இருக்குல்ல மொழிப்பையா அந்த இருக்குள்ள சரியான புதர். வயசு கைப்பாலே வந்துட்டா போல பாருங்க. ஸ்கைப்பாலே உள்ளே இறங்குன்னு நினச்சிக்க. நல்லா புதரு புகுந்து விளாடு. என்னாச்சுன்னு தெரியல. நம்ம கண்ணு மையே அவசர அவசரமாக இருந்து தொண்டைக்குள்ளே பட்டுக்குச்சு போல. மேய மாட்டுறா. படுத்து படுத்து எந்திரிக்கிறா. தொண்டைக்குள்ளே எங்கிட்ட பட்டுக்குச்சு போல பயவில்லைக்கு. இவளுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் வந்தான். இவளே மேயாமல் போயிட்டா. வா வா ஓடியா ஓடியா. ரொம்ப இருட்டாக போச்சு. சூரியன் வேற மறையா போகுது வேற. மணி கரெக்டாக இப்போ ஒரு ஆறு இருபதுக்கிட்ட போகுதுங்க.
நம்ம இங்கேருந்து நடையை பிடிச்சோம்னா கரெக்டாக ஒரு ஆறு நாற்பது ஆகும். எப்படியோ ஏழு மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். பயவுள்ள இனிமேல் மேய்ச்சலுக்கே வர மாட்டாங்க. கத்தியை தவிச்சிட்டா. இன்றைக்கி மூணு கிலோமீட்டருக்கு மேலே நடந்துருக்கா, மூணு நாலு கிலோமீட்டர் வரும் பயவுள்ள. இதோட இனிமேல் மேய்ச்சலுக்கு வர மாட்டா பயவுள்ள. வலிக்குது ஓர கத்துறா. என் பிள்ளைய எங்கேயோ கடத்தி போகிறாங்க. ஏ ஆத்தே, நான் கடத்தி போகிறேன், நான் கடத்தி போகிறேன், கடத்தி போகிறேன். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. கை வலிக்குதுடி, நானும் வரேன். சரி உன் பிள்ளை நீயே வச்சுக்கிடி. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ பாலை கொடுங்க. அத்தே பிள்ளை மலை முடி உசிறியா கடி. சரி நண்பா, பாப்போமா. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு விடிவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அது மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட். பட்டா பாப்பமா. ஏய் என்னங்க நிலாவே வந்துச்சு அதுக்குள்ளே. ஆனால் சூரியன் மறைஞ்சிச்சு அப்போதே. மணி ஆறே முக்கால் மேலே ஏழு மணிக்கிட்டே ஆக போகுது. இன்னும் நாங்கள் போகணுங்க, இன்னும் ஊருக்கிட்டே போகல, இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது.